வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா இப்ப கொஞ்சம் பயப்படுறாங்க. நடுவில் ஏதோ இப்ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எல்லை பகுதியில சில நடவடிக்கைகள்லாம் நடந்திருக்கு. பாகிஸ்தான் வீரர்கள் ஏதோ இங்க இந்தியாவை நோக்கி சுட்டிருக்காங்க, இவங்க நம்ம பதிலடி கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நடந்திருக்கு. இது வந்து அப்பப்ப நடக்கக்கூடிய சிறு சிறு சலசலப்புகள்னு வாங்களா, அந்த மாதிரிதான். அதெல்லாம் இந்தியா ரொம்ப தயாரா இருக்கு, எங்கேயோ போய் நிக்கிறோம் நம்ம அந்த மாதிரி. சரி, அதனால அவங்க பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இனிமே வந்து நம்ம நேரடியா இந்தியாவை ஒன்றும் செய்ய முடியாது, bangladeshல கான்சன்ட்ரேட். bangladeshல என்ன நடக்குது அப்படின்னு டெரிக் ஜே கிராஸ்மேன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் கலிபோர்னியால இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர். எதை பத்தின ப்ரொஃபசர் அப்படின்னா டிஃபென்ஸ் அனாலிஸ்ட் பத்தி. இவர் குறிப்பா இண்டோ பசிபிக் ரீஜன்ல போர், டிஃபென்ஸ் அனாலிசிஸ், ராணுவ தளவாடங்கள், ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்ஸ், அதனுடைய பிளானு, அதை பத்தி எல்லாம் நிறைய படிச்சு நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு, நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்து. அதுலயும் குறிப்பா வந்து இவர் India, China, Pakistan, Bangladesh, Vietnam, Philippines போன்ற நாடுகளை பத்தின பல விதமான அனாலிசிஸ், ஆராய்ச்சிகள் எல்லாம் செஞ்சிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு, அதையும் படிச்சிடணும். இந்த எக்ஸ் தள பதிவு வந்து டெரிக் ஜே கிராஸ்மேன் அவர்களுடைய பதிவு. Big threats, Pakistan may plan to leverage Bangladeshi soil, நல்லா கவனிங்க, soil in a future attack on India. Field Marshal spokesperson says we will start from the east. They also need to understand that they can be hit everywhere. இதுதான் அந்த டெரிக் ஜே கிராஸ்மேன் அவருடைய தளத்துல போட்டிருக்கிற பதிவு, எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிற பதிவு. இதுல என்ன சொல்றாரு, அசிம் முனீருடைய ஸ்போக்ஸ் பர்சன் bangladeshனுடைய நிலப்பரப்பை பாகிஸ்தான் உபயோகப்படுத்தும், உபயோகப்படுத்தி இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு இதை அவர் அனலைஸ் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. மே மாசம் சில கண்டெய்னர்கள் bangladeshல வந்து இறங்கி இருக்கு, எல்லாம் ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன்ஸை வச்சு வெஸ்ட் பெங்கால் மற்றும் நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் ஆச்சுங்களா, வடகிழக்கு பிராந்தியம், அசாம், திரிபுரா, மணிப்பூர், மேகாலயா, அருணாச்சல் பிரதேஷ் எல்லா இடத்துலையும் தாக்குதல்கள் நடத்துறதுக்கான, அதாவது ஒரு அதிர்ச்சிகரமான தாக்குதலை நடத்துறதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க bangladeshல இருந்து செய்யறாங்க. இது எல்லாத்துக்கும் உடந்த முகமது யூனுஸ் அவர் தான் நாட்டையே வித்துட்டாரு, யாரு வேணா என்ன வேணா செஞ்சுக்கங்க அப்படிங்கிற ஒரு கோதால தான் இருக்காரு, கோதால தான் இருக்காரு அவர். ஸோ இந்த டெரிக் ஜே கிராஸ்மேனுடைய பதிவு, அசிம் முனீரும் ட்ரம்ப்பும் ரெண்டு மணி நேரம் சந்திச்சு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் bangladeshல போய் யூனுஸோட பேச்சுவார்த்தை நடத்த போறாரு. Allison Hooker national security adviser போய் பார்த்திருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த கனெக்ட் டாட்ஸை பார்த்தோம்னா bangladeshல இருந்து நமக்கு அச்சுறுத்தல்கள் ஆரம்பிச்சிருக்கு. எப்ப வேணா சில முன்னெடுப்புகள் நடக்கலாம், இந்தியாவின் மீது தாக்குதல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. இதெல்லாம் பல பேர் வந்து இது கண்டுக்கல. ஆனா சார் இந்திய அரசு என்ன பண்ணுது, வழக்கம் போல கேள்வி கேட்பாங்களா, அவங்களுக்கான பதிலையும் நானே சொல்லிடுறேன் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி. ஏன்னா பதிவு போடுவாங்க, உளவுத்துறை மிக்சர் சாப்பிடுகிறதா அப்படி வேணாம், நீங்க நானே சொல்லி உளவுத்துறை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த இவரு போட்டாருங்க இல்லையா, கிராஸ்மேன், டெரிக் கிராஸ்மேன் போட்ட பதிவு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்திய ராணுவம் தயார் நிலையில, அதாவது ஈஸ்டர்ன் கமாண்ட் அப்படி, ஈஸ்டர்ன் கமாண்ட்ல அவங்க வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு நல்லா பாருங்க. நேவியா இருக்கட்டும், அதே மாதிரி ராணுவ ஆர்மியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இந்த கிரிப்டிக் லாங்குவேஜ்னு சொன்னாங்கல்ல, நாங்க எப்பவுமே தயாரா இருக்கோம், ரெடியா இருக்கோம், அந்த மாதிரி கிரிப்டிக் லாங்குவேஜ்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க தங்களுடைய தயார் நிலையை அறிவிச்சுட்டாங்க. ஏதோ மேற்கத்திய பார்டர்ல மட்டும்தான் அட்டாக் இருக்கு அப்படின்னு இல்லாம கிழக்கு பார்டர்லயும் அட்டாக் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள், பல்முனை தாக்குதல் வரத்துக்கான சாத்திய, அதனால இந்தியா பல முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சாச்சு. ராணுவம், தளவாடங்கள் எல்லாமே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, தயார் நிலையில இருக்காங்க. ரஃபேல் ரெடியா இருக்கு, ஹசிமா ராயா இதுல இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நேவியும் வைசாக்ல இருந்து ரொம்ப தயார் நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம தயார் நிலைமையில இருக்கோம். இருந்தாலும் நமக்கு வந்து சில பரப்புரைகள் செய்யப்படுகிறது. இதை நான் வந்து குறிப்பா கொஞ்சம் கவனமா கேட்டு உங்களுடைய பங்களிப்பா ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். இது எதுக்காக சொல்றேன் அப்படிங்கிறத என்ன ரிப்போர்ட் ஒன்று இது வந்து எல்லாரும் கேட்குறாங்களா, அந்த சார் உளவுத்துறை என்ன செய்யணும், இந்த உளவுத்துறையோட ரிப்போர்ட்டை தான் பாருங்க. பாகிஸ்தான் ஆர்மி இந்தியாவில், வெளிநாட்டுல, பாகிஸ்தான்ல கிடையாது, இந்தியாவில் ஒரு முந்நூறு பேரை வேலைக்கு வச்சிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. முந்நூறு, அதுவும் எக்ஸ்பர்ட். என்ன மாதிரி எக்ஸ்பர்ட் அப்படின்னா, இவங்க வேரியஸ் பல விதமான இந்திய மொழிகள் மொழியில வல்லுநர்களா இருக்கிறவங்க. இந்த மொழி வல்லுநர்களை வச்சு எக்ஸ் தளத்துல பல விதமான பரப்புரைகளை செய்ய போறாங்க. எல்லாமே நேரேட்டிவ் செட்டப் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வார் ரூம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஒரு செட்டப். இந்த பரப்புரைகள் வந்து மொழி அடிப்படை, நல்லா கவனிங்க, மொழி அடிப்படை, பிராந்திய அடிப்படை, அதை தவிர உணர்ச்சிகளை தூண்டுவது, ஜாதி அடிப்படை, மத அடிப்படை, சமூக சார்ந்த சமூகம் சார்ந்த சில தகவல்கள், இதையெல்லாம் பேஸ் பண்ணி இதனுடைய அடிப்படையில பல பதிவுகளை போட போறாங்க. இந்த பதிவுகள் மூலமாக ஒரு பதட்ட நிலையை உருவாக்கணும். இரு அல்லது பல குழுக்களுக்கு நடுவுல பதட்ட நிலையை உருவாக்கி அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும். ஒரு பொது வெளியில சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ், சிவில் அன்ரெஸ்ட் அந்த மாதிரி கொண்டு வரணும். அதுதான் முக்கியமான எய்ம். இதை உளவுத்துறை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதுல பாருங்க, இதுல யாரு வந்து முக்கியமான ஆளு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்புலத்துல ஒரு ஒரு ஒருத்தர் எல்லாத்தையும் மேற்பார்வை மேனேஜர் மாதிரி இருப்பாருங்க இல்லையா, சார்ஜ். அவர் யாரு அப்படின்னா, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐனுடைய முன்னாள் கர்னல் ஹபீசுல்லா அப்படிங்கிறவர், ஹபீஸ் உல்லா அப்படிங்கிறவர். அவர் அவருடைய தலைமையில சில பேர் பாகிஸ்தான்ல இருக்காங்க. ஒரு முந்நூறு பேர் வந்து இந்தியாவுக்குள்ளேயே பணத்தை கொடுத்து சம்பளம், மாசம் மாசம் அவங்களுக்கு சம்பளம், நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது, லட்சக்கணக்கில் சம்பளம். நீங்க இதை தான் செய்யணும். மத ரீதியா, ஜாதி ரீதியா, சமூக ரீதியா, வழிபாட்டு முறைகள் ரீதியாக என்னென்னமோ முன்னெடுக்கிறாங்க.
பரப்புரை இந்திய அரசுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு ஆதரவா, பாகிஸ்தானுக்கு ஆதரவா, இந்த மாதிரி எல்லாம் செய்திகளை போட்டு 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 இங்க இருக்கிற மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு சிவில் அன்ரெஸ்ட உருவாக்குறதுக்கான முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு. அதுக்கு ரெண்டு முக்கியமான ட்வீட்டை ஆதாரமா நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு பாருங்க, இது வந்து ஒரு அக்கௌண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய உருவத்தோட தான் போட்டிருக்காங்க. அக்கௌண்ட் நேம், அந்த அக்கௌண்ட் அதாவது எக்ஸ் தளத்துல உங்களுடைய பேருக்கு ஒரு நேம் இருக்குங்களே, அந்த நேம்ல படி we Dravidians. நல்லா கவனிங்க, we Dravidians அப்படின்னு. இந்த we Dravidians வந்து என்ன பதிவு போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல அப்படின்னா, the temples of Tamil Nadu belong to the Tamil people. குறிப்பா கவனிங்க, டைட்டில் பேர் வந்து we Dravidians, temple belongs to Tamil. அப்ப திராவிடியன்ஸும் தமிழும் இவங்க வேற வேற அப்படிங்கிற மாதிரி இல்ல வெளியில பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு குழப்ப நிலை பாருங்க. இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. பல அரசியல் கட்சிகளும் தங்களுடைய சுய ரூபத்தை வெளியில காமிக்காமையே இந்த மாதிரி பரப்புரை, தமிழ் தமிழ் தமிழ், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் நாகரீகம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா செய்யறதெல்லாம் அதுக்கு எதிர்த்து அப்படிங்கிறது. சோ நான் படிக்கிறேன். The temples of Tamil Nadu belong to the Tamil people irrespective of the religion. நல்லா கவனிங்க, irrespective of the religion. சரி, நாங்க ஒத்துக்கிறோம், எங்களை பொறுத்த வரைக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான், கரெக்டா? வாங்க, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரான்னு அவங்க சொல்ல சொல்லுங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? கந்த சஷ்டி கவசத்தையும் திருப்புகழ்ல இருக்கிற பல செய்யுள்களையும் பாடல்களையும் வெங்கடேச சுப்பிரபாதத்தையும் எல்லாம் வந்து அவங்களுடைய பிதாமகனுக்கு மேல துதிபாடி மாத்திட்டாங்க. எல்லாத்தையும் காப்பி அடிச்சு மாத்திட்டு வச்சுட்டு இருக்காங்க. எங்க வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலிஜன் வருது? இங்க திருப்பரங்குன்றம் கந்தர் மலை, கந்தனுடைய மலை, சிக்கந்தர் மலைன்னா சொல்றாங்க. நம்மளுடைய வழிபாட்டு முறைப்படி அங்க வந்து அசைவ இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்யறாங்களே. என்ன பண்ணா ப்ராபகேட் பண்றீங்க அப்படிங்கறது கவனிங்க. அதுக்கப்புறம் no other state in India has as many temples as Tamil Nadu இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நீங்க எடுத்துக்க போறீங்களா அப்படிங்கிற பேச்சு. அதாவது தமிழ்நாட்டுல ஹிந்துவிசம் கிடையாது, எல்லா மதங்களும் ஒண்ணு, எல்லா கோயில்களுக்கும் எல்லாருக்கும் சொந்தம். சரி, எல்லா கோயிலும் எல்லாருக்கும் சொந்தம். உங்க வழிபாட்டு தலங்கள்ல நீங்க வசூலிக்கக்கூடிய பணம் எங்களுக்கும் கொடுங்களேன், கொடுப்பீங்களா? அதுல ஷேர் கிடையாது இல்ல? அப்படித்தான் இது போகுது. இதாச்சுங்களா? சரி, பின்னாடி பேக்ரவுண்ட்ல நிறைய முக்கியமான கோவில்களுடைய படத்தெல்லாம் போட்டு Tamil will never allow it அப்படிங்கிற டைட்டிலோட இந்த இந்த வீடியோவை இந்த ட்வீட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்வீட் இந்த we Dravidians இருக்குல்ல, இதை அனலைஸ் பண்ணிருக்காங்க. யாரு? நம்ம உளவுத்துறை தான் அனலைஸ் பண்ணி ஐயா, இந்த we Dravidians account எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா, இதனுடைய ஓனர், இதை யாரு நடத்துறாரோ, இந்த வி திராவிடியன்ஸ்ன்றதை நடத்தவர் பேரு ஷேக் அபீத் ஹசன், bangladeshல இருந்து நடத்திக்கிட்டு இருக்காருங்க. அவருக்கும் திராவிடர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களுக்கும் தமிழ் கோவில்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எதுக்கு வந்து இங்க ரிலிஜனே கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான்னு சொல்லணும். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வரும்னு நினைக்கிறேன். எந்தெந்த மாதிரி குழப்பங்களையும் எந்தெந்த மாதிரி மக்கள் மனதையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி அதுல குளிர்காய பாக்குறாங்க, ஓட்டு அறுவடை செய்யறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது. குறிப்பா என்ன ஆயிடுச்சு, இந்த முருகர் மாநாடு நடந்தது. அதுல வந்து கொஞ்சம் ஆடி போயிருக்காங்க பல எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சி. என்ன ஒரு இதுன்னா, அவங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு அடி எங்க விழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒற்றுமை வந்துகிட்டு இருக்கு, விடக்கூடாது, பிரிவினை தான் முக்கியம், அப்பதான் ஓட்டு அறுவடை செய்ய முடியும். இது தெள்ள தெளிவா உங்களுக்கும் தெரிஞ்சதுதான், எனக்கும் தெரிஞ்சது, நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும். ஆனா நான் என்ன உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு, தயவு செய்து இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு தர்மம் இருக்கு, உங்க முன்னோர்கள் அந்த தர்மத்தை காப்பாத்தி உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், நீங்க அந்த தர்மத்தை காப்பாத்தி உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு சிந்தாமல் சிதறாமல் சேதமில்லாத இந்துஸ்தானத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.